அது ஆப்பிள் மரத்து அடியில ஐசக் நியூட்டன் மடியிலா? ரொம்ப ஒரு சயின்டிபிக் ஜோக்கா இருக்கு.
அண்ணா அண்ணா இவங்க மட்டும்தான், இவங்க மட்டும்தான், இவங்களை மட்டும் தான் நான் அனுப்பிச்சிருக்கேன்.
ஆஹ் வந்திருக்கும் ப்ரெஸ் அண்ட் மீடியா ஊடக நண்பர்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய
ஆக்சுவலாக நான் சொன்னேன் நாலு டான்ஸ் இருக்காங்க, சென்டர் ஃபிகர் ஆர்டர் வேணும் அப்படின்னாங்க.
அன்பான வணக்கங்கள்.
அவ்வளோதான்.
ஆஹ் இன்னைக்கு எல்லா செலிபிரிட்டியும் வந்து அம்பானி சார் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க.
ஓகேண்ணா.
நான் அங்கே போல, அம்பானி சாரை மீட் பண்ணாம அன்பான ப்ரெஸ்ஸை மீட் பண்ண வந்திருக்கேன்.
அண்ணா, சொல்லிடுங்க. எனக்கு பேமெண்ட் மட்டும் சொல்லுங்கள்.
Thank you.
பேமெண்ட் மட்டும் நான் சொல்லிட்டு நீங்கள் போய் பேசிட்டு.
கூப்பிடல நான். K S ரவிகுமார் சார் இருக்காரு. அவர் சாரோட படங்கள்லாம் பார்த்து படையப்பா முத்தெல்லாம் எத்தனையோ முறை பார்த்துருக்கேன்.
பேமெண்ட் சொல்லிடுங்க, அவங்க பணத்தில் சொல்லிடுங்க.
அந்த அளவுக்கு அவர் படத்துல நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு எதிர்பார்த்துருக்கேன். ஆனால் பட் அவரோட அசிஸ்டன்ட் படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க ரெண்டு பேருமே. அது இல்லாம ஆனால் K S ரவிகுமார் சார் நடிச்சிருக்கேன் ஒரு படத்துல.
பேமெண்ட் சொல்லிடுங்க.
சார் வேற லெவலில் டபுள் ஆக்ஷன்ல பண்ணியிருக்காரு. அந்த படம் சீக்கிரமா வந்துடும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே
ஏன்னா எனக்கு வந்து நான் வந்து வாய்ப்பு தேடி சுத்திட்டு இருந்தேன். நிறைய படங்கள் வாய்ப்பு தேடி சுத்திட்டு இருக்கும்போது கர்ச்சீப்ல பவுடர்லாம் கொட்டின்னு சுத்தின்னு இருப்பேன்.
பேமெண்ட்
ஏதாவது ஒரு படம் கிடைக்குமா படம் கிடைக்குமான்ட்டு. அந்த நேரத்தில் என்னை கூப்பிட்டு விஜய் சந்தர் சார் தான் ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்தாரு. வாலு படத்துல சிம்பு சார் கூட நடிக்கிற ஒரு வாய்ப்பை கொடுத்தாரு. அது ஒரு அதுவும் வாய்ப்பு கொடுத்தாரு. ரொம்ப அது எனக்கு வந்து லைஃப்ல அன்னைக்கு இப்பெல்லாம் தூக்கமே வரல, நம்ம வந்து இவ்வளவு பெரிய படத்துல நடிக்கிறோமேன்ட்டு. அந்த அளவுக்கு ஊக்குவிக்க ஆள் இருந்தா ஊறுகாய் விற்கிறவங்க கூட ஊரியே விற்பான்னு சொல்லுவாங்க.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
அந்த மாதிரி என்னை ஊக்குவித்த எங்க அண்ணன் லவ் you love you so மச்னு. அதுவும் இல்லை படத்துல வர லவ் பண்ற சீன் வச்சாரு எனக்கு. நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுவேன், அந்த லவ் வந்து சிம்பு சார் சேர்த்து வைப்பாரு. அங்க ஒரு பஞ்சு ஒரு சரியான டைலாக் வச்சிருப்பாரு. சிம்பு சார் சொல்லுவாரு, அந்த பொண்ணுகிட்ட சொல்லுவாரு, இங்க பாருமா, ஐம்பது லட்ச ரூபா கார் வச்சிருக்கவங்க கூட அந்த காரை வந்து பார்க்கிங்ல விடாம ஐம்பது ரூபா கொடுத்து பார்க்கிங்ல விடாம மரத்தடியில விட்டு போவான். பையன் ஆயிரம் ரூபாய் சைக்கிள் வச்சிருந்தா கூட அதை மரத்தடியில விடாம பார்க்கிங் அஞ்சு ரூபா கொடுத்து விட்டுட்டு போவான். அதுவும் செயினை போட்டு கூட்டிட்டு போவான். அந்த சைக்கிளை எப்படி பாதுகாப்பா வச்சுக்கிறானோ அது போல இன்னும் பாதுகாப்பா வச்சுப்பான்னு உடனே அந்த பொண்ணு கையை கொடுக்கும். ஸோ அந்த அந்த சீன்லாம் வந்து இன்னைக்கு கூட வீட்டுல எல்லாம் பார்த்துட்டு நீ கூட லவ் பண்ணியான்ற மாதிரி இருந்தது. ரொம்ப thank you sir. திரும்ப எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க விஜய் சந்தர் சார், ரொம்ப சந்தோஷம். அது இல்லாமல் நம்ம director sir Guru Saravanan sir, Sabari sir, எப்படி சந்திரன் சூரியன் அந்த மாதிரி இரண்டு கண்கள் மாதிரி வலது இடது அந்த மாதிரி சந்திரன் சூரியன் மாதிரி இரவு பகல் மாதிரி இரவு பகல் பார்க்காம இந்த படத்துக்காக பேய் மாதிரி உழைச்சி இந்த பேய் படத்தை எடுத்திருக்காங்க. ரொம்ப. ஆனா இவங்களும் வந்து எனக்கு மேம் இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி சீன்ல வச்சிருந்தாங்க. ஹன்சிகா மோத்வானி மேம் இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி நிறைய சீன் வச்சிருக்காங்க. எடிட்டர் கை வச்சு கம்ப்ரஸ் பண்ணாம இருந்தா நல்லது. அதை எப்படி பண்ண போறாங்கன்னு தெரியல. ஹன்சிகா மோத்வானி மேம் அவங்க அவங்க தான் உண்மையிலேயே ஆப்பிள். அங்க பாருங்க எவ்வளவு பியூட்டியா இருப்பாங்க. ஒரு பியூட்டியா எல்லா படத்துலயும் ஒரு ஹாயா நடிப்பாங்க. இந்த படத்துல பேயா நடிச்சிருக்காங்க. அவங்க மேடம் சொல்லி அனுப்பிச்சாங்க, டூ மினிட்ஸ் தான் பேசணும். நன்றி. என்ன மேடம்? ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கு மேல நீ பேசக்கூடாதுனாங்க. இல்ல மேம் நான் பேசி அவன் வழி வேற வழியில் எனக்கு.
ஹன்சிகா மேம் மேம் வந்து அதான் பொதுவா பேய் வந்தா எல்லாம் வேப்பில எடுத்துன்னு வருவாங்க. ஆனா ஹன்சிகா மேம் மாதிரி ஒரு பேய் வந்தா ரோஜா எடுத்து வந்து கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான பேய் அவங்க. செம்மையா கலக்கியிருக்காங்க படத்துல. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டாகவும் ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்காங்க. ஒரு என்ன சொல்றது, பேய் பிடிக்கும், ஆனா பேய்க்கே இவங்களை பிடிக்கும். அந்த அளவுக்கு அவங்க பியூட்டியா இருந்திருக்காங்க இந்த படத்துல. அப்புறம் என் கூட நடிச்சாரு இவர், நம்ம மொட்டை சார் தான் நடிச்சிருக்காரு என் கூட காம்பினேஷன்ல. அவர் கூட ஆல்ரெடி பாரிஸ் ஜெயராஜ் நிறைய படங்கள் பண்ணிருக்காரு, டிடி ரிட்டர்ன்ஸ்லாம். இந்த படமும் அந்த மாதிரி காமெடி ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். அவர் கூட நடிக்கிறதே ஒரு ஜாலி தான். நைட் ஷூட் எடுத்தாங்க. நைட் ஷூட்டு வந்து ஒரு மிட் நைட் எடுத்தாங்க, ரெண்டு மணி, சரியான பனி. அப்ப அவர் வந்து என்னங்க டைம் ஆயிடுச்சு விஜய் சந்திர சார் நம்மளுக்காக பண்ணுங்கன்னாரு. உடனே அவரும் வச்சு ஓகே உங்களுக்காக நான் பண்றேன், டைம் தாண்டி தான் பண்ணாரு. அவரு ஒரு வண்டியில போயிட்டு இருப்போம், ஆட்டோல, நீங்க கூட ட்ரெயினில் பார்த்துருப்பீங்க, ஆட்டோல போயிட்டு இருப்போம். ஆட்டோல இதுவும் கிடையாது, கவரும் கிடையாது, மேல கவர்லாம் டாப்லாம் கைட்டிட்டு அந்த ஆட்டோல போயிட்டு இருப்போம். போயிட்டு இருக்கும்போது அவருக்கு தொண்டை ஏறுமே வந்து என்னவா என்னவா அப்படின்னு நின்று இருப்பாரு. பனி மண்டை வழியா போய் தொண்டையில இறங்கிச்சு அவருக்கு. டோட்டலா வாய்ஸ் போயிடுச்சு. பேசிட்டு இருக்காரு. நான் கம்முன்னு நேரா பாத்துன்னு இருக்கிறேன், பக்கத்துல இருந்து பேசிட்டு வாய்ஸ் அப்படியே கவ்விட்டு இருக்குது. அப்புறமா அங்கிருந்து டைரக்டர் கத்த, தங்கதுரை அங்க பாருங்க சாரு அப்படின்னாரு. அப்புறம் தான் வாய்ஸ் எடுத்து பேசினேன். ஸோ அண்ணன் வந்து உண்மையிலேயே அவர் இப்போ வந்து பாத்தீங்கன்னா பயணி படிக்கட்டு மாதிரி சிக்ஸ் பேக் வச்சிருப்பாரு. கேட்பானா எப்படி எப்படி வச்சிருக்கீங்க சிக்ஸ் பேக்? தங்கதுரை காலையில டெய்லி நூறு தண்டால் போட்டு தான் வருவார் அவரு. அது பெரிய விஷயங்க நூறு தண்டால் போடுறது. ஏன்னா நான் ட்ரை பண்ணிருக்கேன் தண்டால் போடலாம், மூணு நாலு ஏழுக்கு போகும்போது அண்ணன் அந்த மாதிரி உடம்பு வந்து பாதுகாப்பாக ஹெல்த்தியாக வச்சிருந்தாரு. நிறைய டிப்ஸ்லாம் கொடுத்துருக்காரு எனக்கு. மொட்டை சார் தேங்க்யூண்ணே. அதே மாதிரி நம்ம மியூசிக் டைரக்டர் சாம்சி எஸ் சார், அவரோட மியூசிக் இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கு. மழைக்கிட்டிய மழைக்கிட்டிய சாங்கை போட்டு கலக்கிட்டாரு. Super sir. படத்துல வந்து பின்னணி இசை, அடடா பின்னணி இசைன்றது முன்னணி இசைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பேயை வச்சு மிரட்டியிருக்காரு. கண்டிப்பா நீங்க ஃபேமிலியோட வந்து பாக்குற படமா இருக்கும். அப்புறம் விஜய் பிரதீப் சார் நம்ம நண்பர் தான் அவரு. அவரு இந்த படத்துல நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு, கடுமையா உழைச்சிருக்காரு. கண்டிப்பா அவர் வெற்றிக்கு இந்த படத்துல பலன் கிடைக்கும். ஒவ்வொருத்தருமே இருக்காங்க. நம்ம சபரி சார் எல்லாரும் சொல்லிட்டேன், கேமராமேன் சார் சக்தி சார், ரேணி குண்டா படத்துல மிரட்டியிருப்பாரு. அந்த மாதிரி எஃபெக்ட் இந்த படத்துல பண்ணியிருக்காரு. கூட நடிச்ச நடிகர் நம்ம ஹீரோ பிரதீப் பிரதீப் அவர் ரொம்ப ஸ்மார்ட்டா இருப்பாரு, ஸ்வீட்டா இருப்பாரு. ஒரு ஃபுட்பால்லாம் ஆடிருக்காரு படத்துல. நானும் அவருக்கு ஜாலியாக கூட வந்து ஃபன் பண்ணியிருக்கேன். அப்புறம் கூட நடித்த சோபனா, நம்ம தியா, அப்புறம் ஒரு குழந்தை ஒன்று பண்ணியிருக்கோமே கிருத்திஷா, எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க sir. Art director sir, editor sir, நம்ம வில்லன் சார், எல்லாருமே ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. படம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஃபேமிலியோட போயிட்டு ஜாலியாக பார்த்துட்டு என்ஜாய் பண்ணி வர மாதிரி இருக்கும். இந்த படம் பேய் படம். கடவுளே இந்த பேய் எல்லாருக்கும் பிடிக்கணும். இந்த பேய் வெற்றி, இந்த பேய் படம் வெற்றிகரமாக விட கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you, thank you, thank you so much.
வந்தது வந்தீங்க, ஒரு பழைய ஜோக் ஒன்று சொல்லிட்டு.
அடுத்து நான்.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் எனக்கு இந்த படம் ரொம்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலாக. நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியாது. நான் வந்து ஆக்சுவலாக இது ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும், பேசிக்கலி அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும். அடிப்படையில் நான் ஒரு பாடகர், நடிகர்ன்றது ரொம்ப தள்ளி இருக்கிற ஒரு விஷயம் எனக்கு. பட் டைரக்டர் சார் வந்து விஜயசந்தர் சார், எனக்கு வந்து அவரோட சங்கத்தமிழ் நடிச்சிருந்தேன். அப்போவே ஒரு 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 மாதிரி கூல் டைரக்டர். ஒரு அவர் சன்கிளாஸ்லாம் ஒரு மாதிரி கலர் கலராக போடுவார். அதோட பிரதிபலிப்பு ஸ்கெட்ச் படத்தில் பார்த்தேன். இந்த மாதிரி கலர் வச்சு ஒரு ஒரு ஹீரோ அழகை பார்க்கறது ஒரு வித்தியாசமான டேரக்டர். ரொம்ப பிடிச்சிருந்த அவரோட ஒர்க் எனக்கு. சடனாக இந்த படத்தை கூப்பிட்டு ஒரு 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 மாதிரி ஷேட், டிஃப்ரெண்ட் ஷேடு கேரக்டர் ஒன்று இருக்குது, பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டார். சரி சார் பண்ணுறேன்னா. And it was lovely experience work பண்ணும்போது. அண்ட் எனக்கு என் கூட நடித்தவங்க எல்லாருமே என் குட் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலாக. சுரேஷ் மேனன் சார், ஸ்ரீமான் எல்லாம் ரொம்ப வருஷமாக பழக்கம். எனக்கு என்ன என்ன ஒரு பெரிய விஷயம்னா, ரவிக்குமார் சார் அன்னைக்கு வந்திருக்காரு. அவர் ரொம்ப வருஷம் ரொம்ப வருஷமா தெரியும், பட் ஜாஸ்தி பேசினது இல்லை. அவர் வாயிலேருந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு காம்ப்ளிமெண்ட் கிடைச்சது எனக்கு ரொம்ப பெரிய பிளெஸிங்காக நினைக்கிறேன். காரணம்னா, I'm not an actor definitely. நான் ஆக்டர் நான் எங்கேயுமே சொல்லிக்கிறது கிடையாது, பாடகர் தான். அவருக்கு ஒரு விஷயம் நான் கான்ஃபிடன்ஸ், அவருக்கு என்னோட நான் பாடுற பாட்டு ரொம்ப பிடிக்கும். அதனால ஒரு நாலு லைன் என்னோட என்னோட குருநாதரோட பாட்டு ஜஸ்ட் வாண்ட் டு சிங். கிழக்கில் தினம் தோன்றும் கதிரானது, மறைவதும் பின்பு உதிப்பதும் மரபானது, கடல்களில் உருவாகும் அலையானது, விழுவதும் பின்பு எழுவதும் இயல்பானது, நிலவினை நம்பி இரவுகள் இல்லை, விளக்குகள் காட்டும் வெளிச்சத்தின் எல்லை, ஒரு வாசல் மூடி மறுவாசல் வைப்பான் இறைவன். நலம் வாழ என் நாடும் என் வாழ்த்துக்கள், தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள். Thank you. எனக்கு டைரக்டர்ஸ் பற்றி நான் சொல்லி ஆகணும். எனக்கு எனக்கு எப்படின்னா, இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காரு, ரொம்ப அமைதியாக உட்காந்துருக்காரு. என்ன பிச்சு பெடல் எடுத்துட்டார் சார் படத்தில். இல்லை சார் இப்படி ஒன்று சார், அப்படி ஒன்று சார், இல்லை சார் என்ன அது கூட படம் சீன் எடுக்கும் கூட பரவாயில்ல சார், டப்பிங்கும் போது ஐயோ. அஃப்கோர்ஸ் டப்பிங்ன்றது அது ஒரு தனி ஆர்ட், ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். Hats off to all the dubbing artist. இன்னைக்கு நிறைய கேரக்டர்ஸ் இன்னைக்கு இவ்வளோ லைவ்லியாக காமிக்கிற டப்பிங் ஆர்டிஸ்டோட அதில் எவ்வளோ அவனோட இன்வால்மெண்ட் இருக்குன்றதை நான் ரொம்ப அது ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். நான் நடித்த சீன் தான் அதுவே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு பேசினேன். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து எனக்கு சார் நான் விட்டுரு சார் கிளம்புறேன்னு இல்லை, ஆனால் என்கிட்ட என்ன மேக்ஸிமம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியுமோ அதை நிஜமாவே நான் நான் இப்படி நடிச்சிருக்கேனான்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அது entire credit goes to director definitely. And thank you for giving this lovely opportunity Vijay sir. அது தொடர்ந்து இப்போ ஓப்பனாக கேட்டுக்கிறேன், அடுத்தடுத்த படத்தில் கூப்பிடுங்க, வித்தியாசமான கேரக்டர் கொடுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவேன். முடிஞ்சா பாட்டு கொடுங்க. இல்லை எனக்கு இல்லை, என்னோட ஒய்ஃபுக்கு. ஓகே, எனக்கு நான் பாட்டு நான் கேட்க மாட்டேன் கண்டிப்பாக. நிறைய பேருக்கு தெரியுமோ தெரியாது, என்னோட ஒய்ஃப் பேர் Srilekha Parthasarathy. And I prefer, I be happy if you can give her a song in the next film. இது இது நான் வந்து ஒரு இந்த ஒரு நிகழ்ச்சியில பதிவு பண்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல பதிவு பண்ணாதான் எங்கேனா ஒரு இடத்துல ரெஜிஸ்டர் ஆகும்ன்ற ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான். வேற ஒன்றும், ஒரு நப்பாசை, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. கிடைக்கிறது கிடைக்கல, இது எல்லாம் அங்க அங்கேருந்து வர மெசேஜ் தான். Anyway, all the best for everybody. And ஏன் இதை சூஸ் பண்ணான்னு தெரியல, ஆனால் விமன்ஸ் டே இன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் பண்றதுன்றது நிஜமாவே ஒரு கட்ஸ் வேணும். அது இந்த மாதிரி ஒரு படம் விமன்ஸ் டேக்கு ஒரு டிஃப்ரெண்டான வயலண்ட் அண்ட் ஒரு மாதிரி ஹாரர் கேரக்டர் ஒரு ஒரு ஹீரோனை வச்சு மார்ச் எயிட் அன்னைக்கு ரிலீஸ் பண்றது வந்து வாழ்த்துக்கள். தயவு செஞ்சு எல்லாம் தேட்டரில் பாருங்க படம் போய். ஓடிடி வர வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க ப்ளீஸ். ப்ரைம் வீடியோலையோ ஹாட் ஸ்டார்லையோ நெட்ஃப்ளிக்ஸ்லையோ தயவு செஞ்சு இந்த படம் ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள் ஓடுற வரைக்கும் அதை பற்றி யோசிக்காதீங்க. தேட்டரில் பாருங்க. நான் இந்த படம் தேட்டரில் பார்க்கணும். ஓடிடியில் பார்த்தா வீட்டில் உட்காந்து ஒரு ஓரமாக உட்காந்து சொரிஞ்சிக்கிட்டு எத்தையோ குடிச்சிக்கிட்டு பாஸ் பண்ணி ரீவைண்ட் பண்ணி பாஸ் பண்ணி தேட்டரில் உட்காந்து படம் டெஃபினட்டாக different experience. And wish you good luck for the entire team. Thank you so much.